Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்கு இன்னும் ஒரு மாதமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது டிசம்பர் மாதத்துடைய இறுதி கட்டத்தை நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த டிசம்பர் மாதத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு, அதாவது அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து கிடைக்க போதா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிதுனம் ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான ஒரு மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அதுல எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசியில மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும், அதே போல திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்கலாம். முதல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு கிரக நிலை இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான ஒரு சூழல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்கிறார். களத்திரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி இருக்கிறார். அதே போல தொழில் ஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. அதே போல அடுத்ததாக மிதுன ராசி நேயர்களுக்கு கிரக மாற்றங்கள் இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது 2/12/2024 அன்று புதன் பகவான் களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 16/12/2024 அன்று சூரிய பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக 20/12/2024 அன்று சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல 25/12/2024 அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக 27/12/2024 அன்று செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு கிரக மாற்றங்களும் இந்த டிசம்பர் மாதம் இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. அதே போல இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நேயரா இருப்பாங்கன்னு பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே அவங்களுடைய புத்தி சாதுரியம் மூலமாக சில காரியங்களை சாதித்து கொள்ளக்கூடிய திறமை கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா மனதில் இருந்த கவலை நீங்கி தைரியம் அதிகரிக்கும். எதிலும் லாபத்தை பார்க்க முடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு அமையலாம். அதே நேரத்தில் எல்லா நன்மையும் உண்டாகி உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
வாக்குவாண்மையால் எந்த காரியத்தையும் சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கலாம். அதே நேரத்தில் டிசம்பர் மாதத்தில் புதிய ஆர்டர்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா கண்டிப்பா இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் வேலை பளு குறைந்து மகிழ்ச்சியுடன் செயல்படக்கூடிய ஒரு உற்சாகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு பண வரத்து திருப்திகரமாக இருக்கலாம். அதே நேரத்தில் எல்லாவற்றிலும் உங்களுக்கு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே அகலக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. அதாவது இதுவரை உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் அகன்று இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை காணப்படும். இதனால உங்க குடும்பம் இந்த நேரத்தில் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டத்தை அனுபவிக்கலாம். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கிடையே இந்த நேரத்தில் நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களா இருக்க போது. குழந்தைகளுடைய எதிர்கால நலனில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா இருக்கலாம். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் தேவையான உதவிகள் தகுந்த நேரத்தில் மிதுன ராசி நேயர்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. அதே போல வழக்குகளில் சாதகமான நிலை, அதே போல சாதகமான பலனும் உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்களே எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கையில எடுக்கக்கூடிய எதிர்ப்புகள் அனைத்துமே விலகலாம். அதே போல தாமதமாகி வந்த சுப காரியங்கள் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. மிதுன ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றியை நீங்க பார்ப்பீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலை அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கலாம். இந்த நேரத்தில் பெண்களுக்கு பண ரீதியாக எந்தவித பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் பெண்களுக்கு பண வரத்து அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர பண ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு நாட்களா இந்த டிசம்பர் மாதம் அமையலாம். இதுவரை தடை தடங்கள் இந்த மாதிரி நடந்த செயல்கள் அனைத்துமே எந்தவித இழுபறியுமின்றி இனி நடக்க போகுது.
அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். எண்ணிய காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே போல மிதுன ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலோசனையில் ஈடுபடக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு அமையலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையான நிதி உதவி கைக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி உதவிகள் கிடைப்பதற்கு அரசியல்வாதிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பணி சுமை இந்த நேரத்தில் குறைந்து காணப்படும். நிலுவையில் இருந்த பணம் உங்க கைக்கு கிடைக்கலாம். மேலிடத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களுடைய நன்மதிப்பை பெறக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. மிதுன ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கல்வியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி கிடைக்க பாடாப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமையலாம். எந்த அளவுக்கு மாணவர்கள் கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரமும் புகழும் மதிப்பெண்ணும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏதிலும் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமா இந்த டிசம்பர் மாதம் மாணவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல அடுத்ததாக மிதுன ராசியில மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கலாம். பணம் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை நீங்க சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அமையலாம். இதனால மிதுன ராசியில மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பாராட்டு முழுமையாக கிடைக்கலாம். நீங்க எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியை பார்ப்பீர்கள். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் உதவிகள் கிடைக்கலாம். அடுத்ததாக மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தில் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். அதே நேரத்தில் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு மாதமா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கலாம். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை அதுல இருக்கக்கூடிய இடையூறுகள், பிரச்சனைகள், தடை தடங்கள் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக மிதுன ராசியில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றமான பலனை பார்ப்பீர்கள். புதிய வேலை பற்றிய சிந்தனை இந்த நேரத்தில் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும்.
இந்த நேரத்தில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த காலம் உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படக்கூடிய ஒரு மகிழ்வான காலமா கண்டிப்பா இருக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கும் மிதுன ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.